Hello guys, welcome to BA Book and PM Career Guidance. So last ரெண்டு வீடியோவில் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, லெட்டர் சீரிஸ் தனியாக அண்ட் நம்பர் சீரிஸ் தனியாக கொஷின் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, alpha numeric series, அதாவது கொஷின்ஸில் ஆல்ஃபபெட்ஸும் கொடுத்துருப்பாங்க, அட் the same time நம்பர்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட் கொஷின், இதில் நம்பர்ஸ் அண்ட் லெட்டர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்களா? ரெண்டையும் அட் அ டைமில் பார்க்காதீங்க, ஒன்று ஒன்று தனித்தனியாக பார்த்துக்கோங்க. லெட்டர்னால் ஃபஸ்ட்டு லெட்டரை மட்டும் எடுத்துக்கோங்க, அடுத்து நம்பர் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த ஃபர்ஸ்ட் கொஷின் இருக்குல்ல, ஃபஸ்ட் என்ன லெட்டர் இருக்குது? இ இருக்குது, நெக்ஸ்ட்டு எஃப், அடுத்து ஹெச், அடுத்து கே. நெக்ஸ்ட்டு கொஷின் மார்க் கேட்டிருக்கானா, ஃபஸ்ட் இந்த லெட்டர்ஸ்லாம் சால்வ் பண்ணி என்ன ஆன்சர் வரும்னு பார்த்துக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு நம்பர்ஸ்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கே ஆல்ஃபபெட்ஸ் எழுதி போட்டிருக்கோம்ல, அதில் செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இ கொடுத்துருக்கான், அடுத்து என்னது? எஃப் அப்படின்ற லெட்டர் இருக்குது. ஸோ இன் பிட்வீனில் எந்த லெட்டரையும் ஸ்கிப் பண்ணாமல் நெக்ஸ்ட் லெட்டரே எடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்த லெட்டர் என்ன இருக்குது? ஹெச் இருக்கா? இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் வந்து எந்த லெட்டரும் கேப் இல்லை. பட் அடுத்த லெட்டர் நீங்கள் எடுக்கும்போது என்ன பண்ணியிருக்கான்னா, இன் பிட்வீனில் ஒரே ஒரு லெட்டர் மட்டும் ஸ்கிப் பண்ணியிருக்கான். அண்ட் நெக்ஸ்ட் லெட்டர் என்ன கொடுத்துருக்கான்னா, இங்கே கே கொடுத்துருக்கானா, அப்போ அடுத்து ரெண்டு லெட்டர் ஸ்கிப் பண்ணிவிட்டு கே எடுத்திருக்காங்க. ஸோ சீரீஸ் என்னென்னு புரியுதா? ஃபர்ஸ்ட் வந்து லெட்டர் எதுவும் ஸ்கிப் பண்ணலை, இங்கே வந்து ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்ணியிருக்காங்க, இங்கே வந்து ரெண்டு லெட்டர் ஸ்கிப் பண்ணியிருக்காங்க. அப்போ அடுத்து நம்ம ஆன்சர் எடுக்கும்போது என்ன பண்ணணும்னா, மூணு லெட்டர் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த லெட்டர் தான் எடுக்கணும். அப்போ எல் எம் என் இந்த மூணு லெட்டர் ஸ்கிப் பண்ணிட்டு என்ன லெட்டர் எடுக்கணும்னா ஓன்னு எடுக்கணும். அப்போ இங்கே கொஷின் மார்க் இருக்க பிளேஸில் ஓ தான் கிடைக்கும். பட் லெட்டர் மட்டும்தானே ஓ கிடச்சிருக்கு. பட் என்ன இன்னொன்று என்ன வேணும்? முன்னாடி என்ன நம்பர் வருதுன்னு தெரியணுமா? பட் மோஸ்ட்லி இந்த லெட்டர்லேயே உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஃபஸ்ட்டு நம்பர் கொடுத்துட்டு அடுத்ததான் லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆப்ஷன்லேயும் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நம்பர் இருக்கணும், அடுத்ததான் லெட்டர் இருக்கணும். அந்த மாதிரி இந்த ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, ஓவில் முடிகிற மாதிரி. ஆமாம் தானே? ஸோ அப்போ இதுதான் கரெக்ட் ஆன்சர். பட் கன்ஃபார்மாக இதுதான் ஆன்சர்னு தெரியணும்ல, அப்போ நம்பரையும் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. 5 7 11 17, அடுத்த கொஷின் மார்க் கொடுத்துருக்கானா, 5லேருந்து எவ்வளோ ஆட் பண்ணியிருக்காங்க? +2. 7லேருந்து எவ்வளோ ஆட் பண்ணியிருக்காங்க? +4. 11லேருந்து எவ்வளோ ஆட் பண்ணியிருக்காங்கன்னா +6. ஸோ இதில் பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். 2 × 2 என்னது? 4. 2 × 3 என்னது? 6. அடுத்து 2 × 4 தானே இங்கே கிடைக்கும், என்னது? 8. அப்படி இல்லைன்னா அடுத்தடுத்து ஈவன் நம்பர் தானே கொடுத்துருக்கான். 2 4 6, அடுத்து ஈவன் நம்பர் 8. கண்டிப்பாக இந்த 17 கூட அடுத்த ஈவன் நம்பர் 8 தான் ஆட் பண்ணியிருப்பாங்க. அப்போ 17 + 8 எவ்வளோ? 25. ஸோ நம்ம சொன்ன ஆப்ஷன் கரெக்டு தானே? ஸோ 25 ஓ தான் இந்த ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான correct answer. Next second question பாருங்கள். இங்கே லெட்டர்லாம் ரெண்டு ரெண்டு லெட்டர் கொடுத்துருக்கானா, ஃபஸ்ட்டு ஏசின்னு இருக்குது, இங்கே ஏ இங்கே சி இருக்கா? இந்த ரெண்டு லெட்டருக்கு பிட்வீனில் ஒரே ஒரு லெட்டர் மட்டும் கேப் இருக்குது. அடுத்து டிஎஃப்னு கொடுத்துருக்கானா, ஸோ இதில் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்து டியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்ன கொடுத்துருக்கான்? எஃப்னு கொடுத்துருக்கான். இந்த ரெண்டு லெட்டருக்கு பிட்வீன்லேயும் ஒரே ஒரு லெட்டர் மட்டும் கேப் இருக்குது. அண்ட் ஜிஐன்னு கொடுத்துருக்கான். ஜிஐ இந்த ரெண்டு லெட்டருக்கும் கேப் நடுவில் என்ன இருக்குது? ஒரே ஒரு லெட்டர் மட்டும் கேப் இருக்குது. அண்ட் ஜேஎல் கொடுத்துருக்கானா, JL, இங்கேயும் ஒரு லெட்டர் கேப் இருக்குது. அப்போ அடுத்து நம்ம எடுக்க போகிறது என்ன இருக்கணும்? அடுத்த லெட்டர் எம் எடுத்துக்கணும். ஒரு லெட்டர் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த லெட்டர் எடுத்துக்கணும். அப்போ என்ன லெட்டர் வரும்னா MO அப்படின்னு கிடைக்கும். பட் இன்னொன்று என்ன இருக்குது? நம்பர் செக் பண்ணுமா? 4 6 எவ்வளோ ஆட் பண்ணியிருக்காங்க? +2 ஆட் பண்ணியிருக்காங்க. 6 இங்கே 9 இருக்குது, +3 ஆட் பண்ணியிருக்காங்க. 9 இங்கே 13 இருக்குது, எவ்வளோ ஆட் பண்ணியிருக்காங்கன்னா 4 ஆட் பண்ணியிருக்காங்க. இதிலே தெரிஞ்சிருச்சு தானே? 2 3 4. அடுத்து என்ன ஆட் பண்ணணும்? 5 தான் ஆட் பண்ணணும். அப்போ 13 + 5 என்ன? 18. ஸோ இந்த கொஷனுக்கு ஆன்சர் என்ன? MO 18. And இந்த கொஷனுக்கும் நான் லாஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், நீங்கள் லெட்டர்ஸ் செக் பண்ணும்போதே MOன்னு கிடச்சிருச்சு தானே. MO இருக்கிற மாதிரி இந்த ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. ஸோ ஏ தான் கரெக்ட் ஆன்சர். சம்டைம்ஸ் இதே MO இன்னொரு ஆப்ஷனில் இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம ஃபுல்லாக சால்வ் பண்ணி ஆகணும். அதுக்கு நீங்கள் ஃபுல்லாக ஆன்சரை சால்வ் பண்ணிவிட்டு ஆன்சரை டிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி MOவில் ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குன்னா அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்பர்லாம் செக் பண்ணவே தேவையில்லை. Next third question, PO NL KH GCன்னு கொடுத்துருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு லெட்டர்ஸை மட்டும் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு POன்னு இருக்கா? ஸோ பி இங்கே கொடுத்துருக்காங்க, ஓ இங்கே கொடுத்துருக்காங்க. பட் இதில் நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்னென்னா ரிவர்ஸ் ஆர்டரில் எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு கொஸ்டின்லையும் ஃபார்வர்ட் ஆர்டரில் எடுத்திருந்தாங்க, இது மட்டும் ரிவர்ஸ் ஆர்டரில் எடுத்திருக்காங்க. பினா அதுக்கு முன்னாடி லெட்டரை ஓன்னு எடுத்திருக்காங்க. அடுத்து NL அதுக்கு அடுத்த லெட்டரே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பட் முன்னாடி ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி இருக்க லெட்டர் எல்லுன்னு எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் KHா, கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ரெண்டு லெட்டரை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி லெட்டர் ஹெச் எடுத்திருக்காங்க. அண்ட் GC இருக்குது, அடுத்த லெட்டர் ஜி இருக்குது. 1 2 3 மூணு லெட்டரை விட்டுட்டு சி எடுத்திருக்காங்க. அப்போ அடுத்து நம்ம என்ன எடுக்கணும்னா நெக்ஸ்ட் லெட்டர் பி ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். ரிவர்ஸ் ஆர்டரில் லாஸ்ட்டாக 3 நம்பர் விட்டுருந்தாங்களா, சாரி 3 லெட்டர் விட்டுருந்தாங்களா? அப்போ நம்ம இப்போ 4 லெட்டர்ஸ் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் லெட்டர் தான் எடுக்கணும். இப்போ பியில் இருக்குது, ரிவர்ஸில் ஒரு லெட்டர் தானே இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா ஏல முடிஞ்சிச்சுன்னா அகைன் இந்த சீரீஸ் இசட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? அப்போ பிக்கு அப்புறம் 4 லெட்டர் ஸ்கிப் பண்ணுமா? அப்போ ஏ இது ஒரு லெட்டர் போயிடும், Z second letter, Y third letter, X fourth letter, fifth letter என்ன இருக்குது? டபிள்யூ. அந்த டபிள்யூ அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ BW தான் இந்த கொஷனுக்கான ஆன்சராக கிடைக்கணும். அப்போ பிடபிள்யூவில் இந்த ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, சி தான் கரெக்ட் ஆன்சர். நம்பரும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாமா? என்னென்ன நம்பர் கொடுத்துருக்கான்? 12 16 25 41 கொஷின் மார்க். இங்கேருந்து எவ்வளோ ஆட் ஆயிருக்கு? 12 + 4 போட்டிங்கன்னா 16 கிடைக்கும். அடுத்து 16 + 9 போட்டிங்கன்னா 25 கிடைக்கும். அடுத்து 25 + 16 போட்டிங்கன்னா 41 கிடைக்கும். இங்கே டிஃப்ரென்ஸ் எடுத்தவுடனே உங்களுக்கு தெரிஞ்சிச்சு தானே, எல்லாமே என்னது? Square numbers. இது 2 ஸ்கொயர், 3 ஸ்கொயர், 4 ஸ்கொயர். அப்போ இது இங்கே என்ன கிடைக்கும்? 5 ஸ்கொயர். 5 ஸ்கொயரோட வேல்யூ என்ன? 25. இப்போ 41 + 25 என்ன ஆன்சர் கிடைக்கும்? 70, சாரி 4 + 2 6, 1 + 5 6. அப்போ 66னு கிடைக்குமா? அப்போ BW 66. இதுதான் இந்த கொஷனுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஷின், இங்கே ஒரே ஒரு லெட்டர் தான் கொடுத்துருக்காங்க, இசட் வின்னு இருக்கா?
ஸோ இங்கே இசட் எடுத்திருக்கான், அடுத்து வந்து பி எடுத்திருக்கான். ரெண்டுக்கும் இடையில எவ்வளோ இருக்குது? 3 லெட்டர் ஸ்கிப் பண்ணியிருக்காங்க. இசட் எடுத்துகிட்டு 3 லெட்டர் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி லெட்டர் we எடுத்திருக்காங்க. அது ஒரு ரிவர்ஸ் ஆர்டரில் தான் எடுத்திருக்காங்க. சரி, இது ஓகே. அடுத்த லெட்டர் என்ன? ஆர். பி தானே லாஸ்ட்டாக எடுத்தாங்க. 1 2 3 3 லெட்டர் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஆர், இதையும் ரிவர்ஸ் ஆர்டரில் 3 லெட்டரை விட்டுட்டு நாலாவது லெட்டர் ஆர் எடுத்திருக்காங்க. அடுத்த லெட்டர் என்ன? என். அப்போ ஆர்லேருந்து 1 2 3 ரிவர்ஸில் 3 லெட்டர் விட்டுட்டு என் எடுத்திருக்காங்க. அப்போது நம்ம எடுக்கிற ஆப்ஷன் என்னவாக இருக்கணும்? இந்த எண்ணுக்கு முன்னாடி 3 லெட்டரை விட்டுட்டு ஃபோர்த் லெட்டர் எடுக்கணும். அப்போ எம் எல் கே இந்த 3 லெட்டர் ஸ்கிப் ஆகிடும். ரிமைனிங் என்ன இருக்குது? ஜே தான் இருக்குது. அப்போ ஆப்ஷன் கண்டிப்பாக ஜேவாக தான் இருக்கும். பட் இங்கே ஜேலே பாருங்கள் 2 ஆப்ஷன் இருக்கா? அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணணும்? அடுத்த நம்பர் என்ன வருதுன்னு செக் பண்ணணும். என்னென்ன நம்பர் இருக்குது? 4 9 25 49, அடுத்ததான் கொஷின் மார்க் கொடுத்துருக்கான். சரி, 4 இருக்குது. 4 கூட எவ்வளோ ஆட் பண்ணியிருக்கான்? அண்ட் இன்னொன்று, இதை வந்து எல்லாமே ஸ்கொயர் நம்பர் தானே, இங்கே நீங்கள் ஆட் பண்ணவே தேவையில்ல, பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு. இப்போ 4ன்றது என்னது? 2 ஸ்கொயர், 9ன்றது 3 ஸ்கொயர், 25 அப்படின்றது 5 ஸ்கொயர், 49 அப்படின்றது 7 ஸ்கொயர். இது நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும். 2 3 5 7 இது எல்லாமே ப்ரைம் நம்பர்ஸ். ஓகேவா? அப்போ 7க்கு அடுத்த ப்ரைம் நம்பர் என்னன்னா 11 தான் வரும். அப்போ 11 ஸ்கொயரோட வேல்யூ என்ன? 121. அப்போ J 121 தான் ஆன்சர். இந்த கொஷனுக்கு answer option B. Next fifth question. First எப்பயும் போல் லெட்டர்ஸை மட்டும் எடுத்துக்கிறேன். பிஇன்னு இருக்கா? ஸோ இங்கே பி, இங்கே இ, ரெண்டு லெட்டருக்கும் இன் பிட்வீனில் 2 லெட்டரை ஸ்கிப் பண்ணியிருக்காங்க. அடுத்து எஃப் ஐன்னு கொடுத்துருக்கானா? எஃப் எடுத்திருக்கான், ஐ எடுத்திருக்கான். இதுக்கும் 2 லெட்டருக்கு பிட்வீனில் 2 லெட்டர் ஸ்கிப் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்து ஜேஎம், ஜே இங்கே எம் இருக்குது, இதுக்கும் இன் பிட்வீனில் 2 லெட்டர் ஸ்கிப் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்கியூ, என் எடுத்திருக்கான், கியூ எடுத்திருக்கான், இதுக்கும் இன் பிட்வீனில் 2 லெட்டர் ஸ்கிப் பண்ணியிருக்காங்க. இப்போ கொஷின் மார்க் பிளேஸில் என்ன வரணும்? அடுத்த லெட்டர் ஆர் எடுத்துக்கணும், 2 லெட்டர் ஸ்கிப் பண்ணிவிட்டு யூ எடுத்துக்கணும். கரெக்டாக? அப்போ are you தான் வரணும். பட் இங்கே பாருங்களேன், ஆப்ஷன் ஏலையும் are you இருக்குது, ஆப்ஷன் டிலையும் are you இருக்குது. அப்போ கண்டிப்பாக என்ன செக் பண்ணணும்? நம்பர்ஸ் செக் பண்ணணுமா? நம்பரை மட்டும் தனியாக எடுத்து எழுதிக்கிறேன். 1 5 13 25, அடுத்ததான் கொஷின் மார்க். எவ்வளோ எவ்வளோ ஆட் ஆயிருக்குன்னு பார்க்கலாமா? 1 + 4 போட்டிங்கன்னா 5 கிடைக்கும். அடுத்து 5 + 8 போட்டிங்கன்னா 13 கிடைக்கும். அடுத்து 13 + 12 போட்டிங்கன்னா 25 கிடைக்கும். இது எல்லாமே 4 மல்டிபிள்ஸ் தானே. இது வந்து 4 × 1, இது 4 × 2, இது 4 × 3. அப்போ அடுத்த நம்பர் என்ன வரணும்? 4 × 4. அப்போ ஆன்சர் எவ்வளோ? 16ஆ? அப்போ 16 டேரெக்டாக எடுத்துக்கக்கூடாது, என்ன பண்ணணும்? 25 கூட ஆட் பண்ணி தான் எடுத்துக்கணும். ஏன்னா எல்லா நம்பரும் அடுத்தடுத்து ஆட் பண்ணிட்டு தானே போயிட்டு இருக்காங்க. அப்போ 25 + 16 எவ்வளோ? 41ன்னு கிடைக்குமா? அப்போ இன் பிட்வீனில் கண்டிப்பாக ஆன்சர் வந்து 41 தான் இருக்கணும். R 41 U தான் கரெக்ட் ஆன்சர், ஆப்ஷன் ஏ. இப்போது அடுத்து இப்போ இந்த மாதிரி ஃபார்மெட்டில் கொஷின் கேட்கலாம். என்னன்னா, இது வரைக்கும் ஒரே ஒரு கொஷின் மார்க் மட்டும் தான் கொடுத்து பார்த்துருப்பீங்க. நம்பர் சீரிஸாக இருக்கட்டும், லெட்டர் சீரிஸாக இருக்கட்டும், இல்லை இந்த alpha numeric series இது வரைக்கும் பார்த்ததா இருக்கட்டும். பட் இந்த மாதிரி கொஷின் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 4 கேப் 5 கேப் விட்டுருப்பாங்க. அங்கே என்ன லெட்டரை ஃபிக்ஸ் பண்ணுது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதில் வேறு ஒன்றுமே இல்லை. கான்செப்ட் என்னன்னா, இப்போ ஏதாவது இப்போ ஏ ஆப்ஷன் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. 1 2 3 4 5, 5 லெட்டர் கொடுத்துருப்பாங்க. இங்கே 5 டேஷ் கொடுத்துருக்காங்க. இந்த லெட்டரை அப்படியே எடுத்துகிட்டு போய் இந்த கேப்பில் ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணால் எல்லா லெட்டரும் ஒரு சீரீஸாக ஃபார்ம் ஆகணும். ஓகே, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏ ஆப்ஷன் எடுத்து எழுதுறேன். ஏ பி ஏ பி ஏன்னு கொடுத்துருக்காங்கன்னா அப்படியே ஒவ்வொரு கேப்லேயும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏ பி ஏ பி ஏன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு சீரீஸ் கண்டிப்பாக ஃபார்ம் ஆகணும். இப்போ ஏ பி ஏன்னு இருக்குது, அடுத்து பிஏஏ, இதுலேயே உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிருக்கும் கரெக்டாக. இப்போ ஏபிஏனா அகைன் ஏபிஏ வரணும், அகைன் ஏபிஏ வரணும், அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கணும். இல்லைனா ஒவ்வொரு லெட்டர் ஆட் ஆகிட்டே போகணும். பட் இங்கே அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அப்போ கண்டிப்பாக ஆப்ஷன் ஏ கரெக்ட் ஆன்சர் கிடையாது. இப்போ அகைன் இந்த கொஷினை மட்டும் தனியாக எடுத்து எழுதிக்கிறேன், ஏன்னா இதிலே எழுதுனா உங்களுக்கு புரியாது. ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு 2 கேப் விட்டுருக்கான். கொஷினில் வந்து ஏபிஏன்னு கொடுத்துருக்கான். அடுத்து அகைன் 2 கேப்பு பிஏ, அடுத்து ஒரு கேப் கொடுத்துட்டு ஏபின்னு கொடுத்துருக்கான். இப்போ ஆப்ஷன் பிஏ நான் பிக் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்கான்? ஏபிபின்னு கொடுத்துருக்கான். அப்போ ஏ பி பி, அடுத்து ஏபின்னு இருக்குது, ஏ பி. இப்போ செக் பண்ணி பாருங்கள், A B A B A B A B A B அப்படியே கண்டினியூ ஆகுதா? ஸோ ஏபி ஏபின்னு எல்லா இடத்துலையும் அப்படியே ரிப்பீட் ஆகுது. அப்போ கண்டிப்பாக என்ன ஆன்சர்? ஆப்ஷன் பி தான். இதில் செக் பண்ணிங்கன்னா ஏபி ஏபி ஏ ஏ நீங்கள் வந்துருச்சு. ஃபஸ்ட் ஆப்ஷனில் இங்கேயே உங்களுக்கு ஸ்கிப் ஆயிருக்கும். அப்போ செகண்ட் ஆப்ஷனை செக் பண்ணும்போது இங்கேயே உங்களுக்கு கரெக்ட் ஆன்சர் கிடச்சிருச்சு. ஒன்று ரிப்பீட் ஆகணும், இல்லையா ஏபிஏ ஏபிஏ அந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்துட்டுருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன கிடைக்குதோ அதே தான் அகைன் அண்ட் அகைன் அப்படியே ரிப்பீட் ஆகும். அப்படி எது ரிப்பீட் ஆகுதோ அதுதான் உங்களுக்கு கரெக்ட் ஆன்சர். எங்கே ஆன்சர் கிடைக்குதோ அதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. சிடிலாம் நீங்கள் செக் பண்ணவே தேவையில்லை. நீங்கள் வேணால் இந்த கேப்பில் சியோட ஆப்ஷன் எடுத்துகிட்டு போய் ஃபிக்ஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எதுவும் ரிப்பீட் ஆகிற மாதிரி ஒரு சீரீஸாக கண்டிப்பாக ஃபாலோ ஆகாது. நெக்ஸ்ட் 7th and 8th, இந்த ரெண்டு கொஷினும் சேம் அதே கான்செப்ட் தான். முன்ன என்ன பண்ணமோ அதே தான் இதுலேயும் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா உங்களுக்கு கொஷினை பார்த்தோன்னா ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். என்னென்னா இங்கே எஸ்டின்னு இருக்கா, எஸ்ஸுக்கு அப்புறம் கண்டிப்பாக இங்கே டி தான் வந்திருக்கு கரெக்டாக. அடுத்து இங்கே பாருங்கள், டீக்கு அப்புறம் எஸ் வந்திருக்கு. எங்கெல்லாம் ரெண்டு லெட்டர் இங்கே டி டி இருக்குல்ல, ஒரே லெட்டர் ரிப்பீட் ஆச்சுன்னா அதை எடுத்துக்காதீங்க. எஸ்ஸுக்கு அப்புறம் டி கொடுத்துருக்கான் அண்ட் இங்கே டீக்கு அப்புறம் எஸ் கொடுத்துருக்கான். அப்போ கண்டிப்பாக டீக்கு அப்புறம் எஸ் இருக்கணும், இந்த எஸ்ஸுக்கு அப்புறம் டி இருக்கணும். இதுதான் அந்த சீரீஸில் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அப்போ இங்கே எஸ் இருக்கா, முன்னாடி என்ன வரணும்? எஸ்ஸுக்கு முன்னாடி என்ன ஃபிக்ஸ் பண்ணணும்? டீயை ஃபிக்ஸ் பண்ணணும். இங்கே டி இருக்கா, டீக்கு அடுத்து என்ன பண்ணணும்? எஸ்ஸை ஃபிக்ஸ் பண்ணணும். டீக்கு முன்னாடி எஸ் இருக்குது, அதுவும் கரெக்டாக தான் இருக்குது. அப்போ டீக்கு அப்புறம் என்ன இருக்குது? எஸ் ஃபிக்ஸ் பண்ணணும். எஸ்ஸுக்கு அப்புறம் என்ன வரணும்? டி வரணும். அப்போ இந்த கேப்பில் இருக்கிறத மட்டும் தனியாக எடுத்து எழுதுனீங்கன்னா டி எஸ் எஸ் டின்னு கிடைக்கும். அந்த மாதிரி ஆப்ஷன் சியில் தான் இருக்குது. அப்போ டிஎஸ்எஸ்டி தான் ஆன்சர். Next question number 8. இப்போ இந்த கொஷின் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பான். என்னென்னா எம்என்ஓ இதை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க, என்ஓபிக்யூ இதை தனியாக எடுத்துக்கோங்க. என்ன பண்ணியிருக்கேன்னா ஃபஸ்ட்டு 3 லெட்டரை மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டேன், அடுத்து 4 லெட்டர் எடுத்துக்கிட்டேன், அடுத்து 5 லெட்டர் எடுத்துக்கிட்டேன். ஓகே, அடுத்து 6 லெட்டர் வரும். பட் கேப் வந்து 5 லெட்டர் தான் கொடுத்துருக்கான். இங்கே என்ன பண்ணியிருக்கான்னா எம்என்ஓன்னு இருக்கா, அதை மட்டும் விட்டுட்டான். நெக்ஸ்ட் NOPQ இருக்குல்ல, இங்கே என்ன பண்ணியிருக்கான்னா இந்த ஃபர்ஸ்ட் ஒரு 3 லெட்டர் எழுதியிருக்காங்கல்ல, அதில் செகண்ட் லெட்டர் தேர்ட் லெட்டர் மட்டும் இங்கே எடுத்திருக்கான். ஸ்டார்டிங்காக எண்ணில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கான், NOன்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கானா. அண்ட் எக்ஸஸாக என்ன பண்ணியிருக்கான்னா இதுக்கு அடுத்த லெட்டர் என்ன வருமோ, ஆல்ஃபபெட்ஸில் NOக்கு அப்புறம் என்ன வரும், PQ தானே வரும். ஸோ அடுத்த 2 லெட்டர் எடுத்திருக்கான். இதுக்கடுத்து என்ன பண்ணியிருக்கான்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஓலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். அங்கே தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கான், OPQRS. So ஓவில் ஸ்டார்ட் பண்ணி OPQ இந்த 3 அப்படியே இங்கே இருக்குது, OPQ இருக்குது. பட் எக்ஸஸாக என்ன இருக்குது, கியூக்கு அடுத்து என்ன ஆல்ஃபபெட்டில் வருமோ RS, அடுத்த 2 லெட்டர் அப்படியே எடுத்திருக்காங்க. அப்போ இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் லெட்டர் ஸ்கிப் பண்ணிடணும். இந்த லெட்டர் அப்படியே இங்கே எழுதுவோமா, PQRSன்னு வரணுமா. பட் அடுத்து நம்ம என்ன பண்ணணும், இன்னும் 2 லெட்டர் சேர்த்து எழுதணும். இப்போ PQRS TUன்னு கிடைக்கும், கரெக்டாக. பட் இங்கே எனக்கு கொடுத்துருக்கிறது 5 டேஷ் மட்டும்தான். 1 2 3 4 5 இதை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இதுதான் ஆன்சர் PQRST. அப்போது ஆப்ஷன் பி தான் இந்த கொஷினுக்கான கரெக்ட் ஆன்சர். ஸோ இதோட இந்த alpha numeric series முடிஞ்சு. இந்த கொஷின்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கிளியர் பண்ணிடுறேன். ஓகேவா? Thanks for வாட்சிங்.